வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் நண்பருக்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி. இன்றைக்கி செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் வந்து பார்த்தோன்னா எயிட் ஓ கிளாக் ஆகுது. என்னுடைய அன்பிற்குரிய சுந்தர விநாயகர் மாமனை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப விசேஷமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருநாள், என் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருநாள். எஸ், எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு சர்ஜரி வந்து இருக்குங்களா, ஒரு ஆப்ரேஷன் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இன்னைக்கு காலையில் ஒரு நைன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்காக தான் வந்து என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் கிட்டேயும், என்னோட அன்பிற்குரிய முருக மச்சான் கிட்டேயும், விநாயகர் மச்சான் கிட்டேயும், ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீட அத்தைகள் கிட்டேயும் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு பெரிய கோரிக்கை வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கேன். நிறைய பேரை நிறைய விஷயத்துலேருந்து வந்து பார்த்தோன்னா காப்பாற்றி விட்டுருக்கேன். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி வந்து பார்த்தோன்னா ஸ்பிரிச்சுவல் ரீதியாக வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து தலைக்கு வந்தது தலைப்பையோடு வந்து பார்த்தோன்னா போச்சு. எல்லா ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு இருந்த மேஜர் இஷ்யூவில் வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன இஷ்யூ மேஜர் இஷ்யூவாக கன்வெர்ட் ஆக வேண்டியது, பட் சின்ன இஷ்யூவாகவே வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிருச்சிங்களே. ஆரம்பத்திலே வந்து பார்த்தோன்னா அது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் வந்து பார்த்தோன்னா உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கான். இன்னைக்கு காலையில் நைன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தோன்னா ஆப்ரேஷன் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எனக்காகவும் எங்கள் அம்மாவுக்காகவும் வந்து பார்த்தோன்னா வேண்டிகிட்டு இருக்க, ப்ரே பண்ணிகிட்டு இருக்க ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி வந்து பார்த்தோன்னா நன்றிகள். உண்மையாகவே நிறைய நபர்கள் வந்து பார்த்தோன்னா ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தாங்க. நிறைய பேரோட கால்ஸ் வந்து பார்த்தோன்னா எடுக்க முடியல, நிறைய பேரோட மெசேஜ் வந்து பார்த்தோன்னா பார்க்க முடியல. நிறைய மிக முக்கியமான நபர்கள்லேருந்து நிறைய நல்ல உள்ளங்களில் வந்து பார்த்தோன்னா இருந்து என்னால் நல்லா இருக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. உண்மையாக ரொம்ப சந்தோஷங்கள். நாங்கள் இருக்கோம் சார், நாங்கள் உங்களுக்காக உங்கள் அம்மாவுக்காக ப்ரே பண்ணிகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மதத்தை சார்ந்தவங்களும், அது இந்து மதத்தை மட்டும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஸோ கிறிஸ்டின்லேருந்து, இஸ்லாமில் வந்து பார்த்தோன்னா இருந்து, புத்திஸ்ட்லேருந்து, ஈவன் ஒரு ஜெயின் சமூகத்தை வந்து பார்த்தோன்னா சார்ந்த நபர்கள் முதற்கொண்டு வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மாவுக்காக ப்ரேயர் வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்கள், மற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இப்போ தான் வந்து ஒரு பெரிய வேண்டுதல் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கேன். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு ஆப்ரேஷன் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து அப்பயும் இதே மாதிரி தான், ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவும் சரி, நான் எப்போவுமே சொல்கிற ஒரே ஒரு விஷயங்கள் தான், விதிப்படி நமக்கு என்ன விஷயங்கள், விதிப்படி இன்றைக்கி தலையில் ஒரு பெரிய கல் விழணும் அப்படின்றது விதிப்படி. கடவுள் அந்த விதியை வந்து பார்த்தோன்னா மாற்றம் வந்து பார்த்தோன்னா மாட்டார். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி கல் விழும், ஆனால் வந்து பார்த்தோன்னா அந்த கல்லுடைய அளவை வந்து பார்த்தோன்னா ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன வந்து பார்த்தோன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வேர்க்கடலை சைஸுக்கு வந்து பார்த்தோன்னா மாற்றி வந்து பார்த்தோன்னா கொடுத்து, பெரிய கல்லை விழுறது சின்ன வேர்க்கடலை சைஸுக்கு வந்து பார்த்தோன்னா மாற்றி கொடுத்து வலினா என்னன்னே தெரியாத மாதிரி மாற்றி கொடுத்துருவார். அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி எங்கள் அம்மாவுடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்தோன்னா நடந்துட்டுருக்கு. உண்மையே கடவுளுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு மிகப்பெரிய நன்றிகளை வந்து பார்த்தோன்னா சொல்லிக்கிறேன். என்னுடைய குருமார்களுக்கும் வந்து பார்த்தோன்னா நன்றிகள் வந்து பார்த்தோன்னா சொல்லிக்கிறேன். ரொம்ப எமோஷ்னலான வந்து பார்த்தோன்னா ஒரு மூமெண்ட்ஸ். என் மாமன் இல்லாமல்ல எம்பெருமானுக்கும், அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானுக்கும், மதுரை மீனாட்சி அத்தைக்கும், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயக மச்சானுக்கும், ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்களுக்கும், என் தகப்பன் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மாவுக்கும், பதினெட்டு சித்தர்கள் தாத்தாவுக்கும், எனக்கு கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இந்த நேரத்தில் நான் பெரிய நன்றியை வந்து பார்த்தோன்னா சொல்லிக்கிறேன். இன்றைக்கி இந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா நடக்கணும்னு சொல்லிட்டு எனக்காக எங்கள் அம்மாவுக்காக ப்ரே பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் கொடான கொடி வந்து பார்த்தோன்னா நன்றிகள். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா செய் நன்றியை வந்து ஞாபகம் வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் வந்து பார்த்தோன்னா செய் நன்றியை மறந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கவங்களும் இருக்காங்க. நிச்சயமாக அவர்களுக்கு நானே மன்னிச்சாலும் சரி, இறைவன் கட்டாயம் ஒரு தக்க தண்டனை வந்து பார்த்தோன்னா வந்து கொடுப்போம் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஆப்ரேஷன் நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா தொடங்கி நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா முடியணும். ஸோ எங்கள் அம்மாவுக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. இன்றைக்கி இந்த ஹாஸ்பிட்டலில் நான் இப்போ நான் பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இன்றைக்கி இந்த ஹாஸ்பிட்டலில் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆப்ரேஷன் வந்து பார்த்தோன்னா பண்ணலான்னு இருக்காங்களோ, ஸோ அவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் வந்து பார்த்தோன்னா வேண்டியிருக்கேன். அவங்களுக்கும் நல்லபடியாக ஆப்ரேஷன் நடக்கணும். அவங்க குடும்பத்தோடு அவங்க நீண்ட நெடிய ஆயுளோடு வந்து பார்த்தோன்னா இருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த நேரத்தில் நான் மனசார வந்து பார்த்தோன்னா வேண்டிக்கிறேன். ரொம்ப ஆன்மீகம், நான் நம்பின ஆன்மீகம், நான் செஞ்சு வந்து பார்த்தோன்னா தர்மங்கள், நான் செஞ்சு வந்து பார்த்தோன்னா புண்ணியங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மாவை மிகப்பெரிய இஷ்யூவிலேருந்து வந்து பார்த்தோன்னா காப்பாற்றி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயங்கள் அதுதான். முருகப்பெருமானும் சரி, எம்பெருமானும் சரி, என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானாக இருந்தாலும் சரி, மதுரை மீனாட்சியாக இருந்தாலும் சரி, சோதிப்பாங்களே தவிர்த்து வந்து பார்த்தோன்னா கைவிட மாட்டாங்க. அதுக்கு நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய அம்மாவும் வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு எக்ஸாம்பிள். இன்னும் கடவுள் அதிகமாக வந்து பார்த்தோன்னா நம்புவேன். எல்லா நேரத்துலையும் நம்புவேன், எல்லா சூழ்நிலைகளும் நம்புவேன், எல்லா நேரத்துலையும் நம்புவேன், எல்லா சூழ்நிலைகளையும் வந்து பார்த்தோன்னா கடவுள் நம்பிட்டே இருப்பேன். இன்னும் ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிச்சு வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய கடவுளை நம்புவேன். இன்னும் ரெகுலராக மருதமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போவேன், திருவண்ணாமலைக்கு கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா போவேன். ஒரு பெரிய மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்கி வந்து பார்த்தோன்னா காட்டுவேன். ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஆன்மீக நம்பிக்கையும், முருகப்பெருமான் மேலே வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய நம்பிக்கையும், திருநீர் பூசக்கூடிய வந்து பார்த்தோன்னா நம்பிக்கையும், மதுரை மீனாட்சி மேலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் தொடர்ந்து உருவாக்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேங்களே. என்னுடைய பெரிய வந்து பார்த்தோன்னா லட்சியத்தை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். நன்றிகள். பிரார்த்தனைகளை வச்சுட்ருக்க உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். மீண்டும் ஒரு முறை என்னை கால் பண்ணி வந்து பார்த்தோன்னா சார் நாங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கோம், நாங்கள் வந்து ப்ரே பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் அது எப்படி சொல்கிறது, சாதாரண ஒரு பொதுமக்கள்லேருந்து ஒரு அதிகார வ- வட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் முதற்கொண்டு வந்து பார்த்தோன்னா எல்லாருமே கூப்பிட்டு வந்து பேசுனீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். ஒவ்வொருத்தருக்கும் என்னால் தனித்தனியாக நன்றியை வந்து பார்த்தோன்னா சொல்ல முடியலை இந்த சூழ்நிலை. ஸோ அதனால் உங்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தோன்னா கோடான கோடி நன்றிகள். நான் செஞ்ச வந்து பார்த்தோன்னா புண்ணியம், நான் கோயில் கோயிலாக வந்து பார்த்தோன்னா சுற்றினது, நான் பலருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா ஆன்மீகத்தை திருவால வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தின மாயாஜலங்கள், அந்த அதிசயங்கள் தான் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி எங்கள் அம்மாவை எவ்வளோ பெரிய இஷ்யூலேருந்து வந்து பார்த்தோன்னா காப்பாற்றி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கு. தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா மாற்றி கொடுத்துருக்கு. உண்மையாகவே கடவுளுக்கு இந்த நேரத்தில் நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கும் வந்து பார்த்தோன்னா நன்றி. இயற்கைக்கும் பஞ்சபூதங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா கோடான கோடி நன்றிகள். எங்கள் அம்மாவை பெற்றெடுத்து வந்து பார்த்தோன்னா என் தாத்தா பரசுராம தேவருக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றிகளை வந்து பார்த்தோன்னா தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே நீங்களாம் வந்து பார்த்தோன்னா கூடவே வந்து பார்த்தோன்னா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் வந்து பார்த்தோன்னா தாத்தா thank you. எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா நன்றிகள், எல்லாருக்கும் நன்றிகள். குடும்பமான வரைக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ஹெல்த்தை நல்லா பார்த்துங்க. குறிப்பாக உங்கள் பேரண்ட்ஸை வந்து பார்த்தோன்னா நல்லா பார்த்துங்க. பேரண்ட்ஸோட ஹெல்த் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். பேரண்ட்ஸோட வாழ்வாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் கல்யாணம் பண்ணுங்க, குடும்பம் நடத்துங்க, குழந்தை குட்டி பெற்று எடுத்துங்க, பேரன் பேத்தி கூட வந்து பார்த்தோன்னா எடுத்துங்க, எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா பண்ணீங்க. ஆனால் எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தோன்னா ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு பேரண்ட்ஸு நீங்கள் நினச்சா கூட வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு உங்களால் என்னென்ன முடியுமோ வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்டே வந்து பார்த்தோன்னா இருங்க. அவர்களுடைய ஆரோக்கியமும் அவருடைய சந்தோஷமும் அவர்களுடைய நிம்மதியும் தான் வந்து பார்த்தோன்னா உங்களை வாழ்க்கையோட அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா போயிட்டே இருக்குங்களே. ஸோ எல்லா சூழ்நிலையும் வந்து பார்த்தோன்னா பெற்றவங்களுக்கு கூட வந்து பார்த்தோன்னா நில்லுங்க. பெற்றவங்களால் தான் நம்ம இங்கே இந்த லோகத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கோம். அவர்கள் தான் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு கருவியும் வந்து பார்த்தோன்னா கூட. ஸோ அவர்களை என்றைக்கும் வந்து பார்த்தோன்னா நல்லா பொறுப்பாக வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க, பொறுப்பாக வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. எல்லா பேரண்ட்ஸுக்கும் இந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னா நன்றிகளை வந்து பார்த்தோன்னா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றிகள், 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 நன்றிகள். ஆப்ரேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா டைம் ஆயிடுச்சு. ஆப்ரேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா கிளம்புறீங்களே. ரொம்ப மாமன் இல்லாமல் எம்பெருமானுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானுக்கு வந்து பார்த்தோன்னா நன்றிகள். மதுரை மீனாட்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டைம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது முறைக்கு மேலே உட்காந்து மீனாட்சியை தரிசனம் பண்ணத்தோடைய வெளிப்பாடு பெரிய இஷ்யூலேருந்து சின்னதாக வந்து பார்த்தோன்னா மாற்றி கொடுத்துருக்கா. ஸோ அதனால் அவளுக்கு வந்து பார்த்தோன்னா மதுரை மீனாட்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். மருதமலை முருகமச்சானுக்கும் என் மாமன் இல்லாமல் எம்பெருமானுக்கும் நன்றிகள். அம்மா இல்லை, அது சம்திங். நன்றிகள். நல்லதே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். ஆன்மீகத்தை நம்பியோர், முருகப்பெருமானை நம்பியோர், என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானை நம்பியோர், மதுரை மீனாட்சியை நம்பியோர் எந்த சூழ்நிலையும் கைவிடப்படார். நன்றிகள். இறைவனே வந்து பார்த்தோன்னா துணை, ஆன்மீகமே துணை, ஆன்மீகமே துணை, ஆன்மீகமே துணை. நாள் என் செய்யும், கோல் என் செய்யும், என்னை நாடி வந்த வினைதான் என் செய்யும். என் நாதன் எம்மோடு இருக்கையில் நற்றுணையாவது நமசிவாயம், நற்றுணையாவது நமசிவாயம்.
எங்கள் அம்மாவை ரெடி பண்ணி வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு டிஸ்சார்ஜ் வந்து பார்த்தோன்னா பண்ணி வீட்டில் வந்து பார்த்தோன்னா விட்டு இன்னும் நிறைய ஆன்மீக தொண்டுகள் வந்து பார்த்தோன்னா செய்வேன். இன்னும் நிறைய நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஆன்மீகத்தை துருவம் வந்து பார்த்தோன்னா என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா அனுமதியோடு இன்னும் நிறைய பேருடைய வாழ்க்கையிலும் நிறைய பேருடைய வீட்லேயும் வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய மாயாஜாலத்தையும் வந்து பார்த்தோன்னா நிகழ்த்துவேன். இவன் அரசியலில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய மாயாஜாலத்தை நிகழ்த்துவேன். கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை இன்னும் அதிகப்படுத்திட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். கடவுளை நம்ப வச்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க, என்னங்க சார் கடவுளுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், கடவுளுக்கு வந்து பார்த்தோன்னா மார்க்கெட்டிங் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு தான் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். ஏன்னா எனக்கு பிடிக்கும், எனக்கு வாழ்வு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா உயிரோடு வந்து பார்த்தோன்னா வச்சுட்ருக்காரு, என் குடும்பத்தை லைவில் வச்சுட்ருக்காரு, என்னை சார்ந்தவங்களை லைவில் வச்சுட்ருக்காரு. இன்றைக்கி எவ்வளோ பெரிய இஷ்யூவில் இருந்தும் வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மாவை வந்து பார்த்தோன்னா காப்பாற்றி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் எப்போதும் வந்து பார்த்தோன்னா அவனுடைய திருவடிகளை நான் வணங்கி கொண்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். அவனுடைய திருவடிகளை வணங்கி கொண்டே இருப்பேன். நன்றிகள். சிவாய நமக. நல்லதே நடக்கட்டும். பெற்றவங்களை நல்லா பார்த்துக்கங்க. அப்பா அம்மா ரொம்ப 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 வந்து பார்த்தோன்னா முக்கியம். அப்பா அம்மாவை நல்லா வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. அப்பா அம்மா தான் வந்து பார்த்தோன்னா முக்கியம். அப்பா அம்மாவை ரொம்ப நல்லா வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. நன்றிகள்.